2025-இல் உங்களின் திறமையாலும் தொழில் வளர்ச்சியாலும் அதிர்ஷ்டத்தாலும் உங்களுக்கு பணவரவு அதிகரித்து லட்சாதிபதியும் கோடீஸ்வரராக போவதை உங்களுக்கு உணர்த்தும் 7 அறிகுறிகளை பார்ப்போம். கோடீஸ்வரரும் லட்சாதிபதியும் ஆகவில்லை என்றாலும் உங்களது கடமாவது தீருமா என்று நினைக்கிறவர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். முதலாவதாக, அதிகாலை நேரத்தில் நீங்கள் கண் விழிக்கும் போது ஏதாவதொரு மங்கள ஓசை உங்களின் காதுகளில் கேட்டால் அதுவும் பணம் பெருகுவதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாக உணர்த்துகிறது. குறிப்பாக புல்லாங்குழலின் ஓசை, சங்கின் ஓசை, நாதஸ்வரம் மற்றும் வேறு வாத்தியங்களின் ஓசைகளையும் கண் விழிக்கும் நேரத்தில் கேட்டால் பணவரவு அதிகரிக்கும். இரண்டாவதாக, நம்முடைய வீடுகளில் ஏதாவதொரு பறவையினம் கூடு கட்டியிருந்தால் வீட்டிற்கு அதிர்ஷ்டம் வந்து பணவரவை அதிகரிக்கிறது. புறா கூடு, குருவிக்கூடு, இப்படி எந்த வகையான பறவையினமாக இருந்தாலோ அது நம்முடைய வீடுகளில் உள்ள மரத்திலேயோ கட்டடத்திலேயோ கூடு கட்டியிருந்தால் அதை கலைக்காமலும் தொந்தரவு செய்யாமலும் அப்புறப்படுத்தாமலும் இருந்தால் அதிர்ஷ்டம் வீடு தேடி வந்து பணத்தை அள்ளி கொடுக்கிறது. மூன்றாவதாக, பொதுவாக எல்லோருடைய வீடுகளிலும் பல்லிகளின் சத்தம் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி அந்த பல்லிகளின் சத்தம் வேகமாகவோ அல்லது நிறைய பல்லிகள் கூட்டமாக ஒரே இடத்தில் சேர்ந்திருந்தால் நீங்கள் மேற்கொள்ளும் வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அதில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு அதனால் உங்களின் பணவரவு அதிகரிக்கப் போகிறதென்று இந்த அறிகுறி உணர்த்துகிறது. நான்காவதாக, பெரும்பாலும் எல்லோருடைய வீடுகளிலும் எறும்புகள் கூட்டமாக போவதை பார்த்திருப்போம். அப்படி அந்த எறும்பு வகைகளில் கட்டெரும்பென்று சொல்லக்கூடிய இந்த வகை எறும்புகள் கூட்டமாக ஒரே இடத்தில் கூடியிருந்தாலோ அல்லது கூட்டமாக எங்கேயாவது போய்க் கொண்டிருந்தாலோ உங்களின் வீட்டில் பணமழை பொழிய போகும் அறிகுறியை உணர்த்துகிறது. ஐந்தாவதாக, நாம் தூங்கும்போது கனவு காண்பது இயற்கையான ஒரு விஷயம். அப்படி கனவு காணும்போது ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள் உங்களின் கனவுகளில் வந்தால் உங்களின் தனவரவு அதிகரிக்கிறது. துடைப்பம், யானை, நல்ல நறுமணத்தை தரும் பூக்கள், ஆந்தை, பல்லி, நட்சத்திரம், குடம் மற்றும் சங்கு இப்படிப்பட்ட பொருட்களை கனவுகளில் பார்த்தால் கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரராக மாறுவதற்கான அறிகுறியை உணர்த்துகிறது. ஆறாவதாக, நாம் முக்கியமாக ஏதாவது விஷயத்திற்கு வீட்டிலிருந்து வெளியே போகும்போது கண்களின் எதிரே நாய் தென்பட்டாலோ அல்லது நாயின் வாயில் ஏதாவதொரு உணவினை கவ்வி பிடித்துக் கொண்டு உங்களை நோக்கி வந்து கொண்டிருந்தால் அன்று மேற்கொள்ளக்கூடிய எந்த வேலை விஷயமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் முயற்சி, அது தொழில் ரீதியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக முழு வெற்றியடைந்து அது உங்களுடைய பணவரவின் அறிகுறியை தருகிறது. ஏழாவதாக, நம்முடைய வீடுகளில் ஆந்தைகளின் நடமாட்டம் மற்றும் ஆந்தைகளின் சத்தம் மிகவும் அரிதாகத்தான் பார்க்கவும் கேட்கவும் முடிகிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆந்தைகள் நம்முடைய வீடுகளில் உள்ள மரத்திலிருந்து தொடர்ந்து சத்தம் போட்டுக் கொண்டிருந்தாலோ அல்லது வீட்டின் முன்பாக உள்ள மரத்திலிருந்து நம்முடைய வீட்டையே அதிக நேரம் பார்த்து கொண்டிருந்தாலோ கண்டிப்பாக உங்களின் வீட்டில் பணமழை பொழிய போகும் அறிகுறியை உணர்த்துகிறது. அதனால் நீங்கள் கோடீஸ்வரராக போவதற்கு முன் இந்த வீடியோவை தயவு செய்து ஷேர் செய்யவும்.
அனைவருக்கும் 2025-இல் அனைத்து கஷ்டங்களும் கடன்களும் நீங்கி சந்தோஷமும் கோடீஸ்வரராக மாற வேண்டுமென்று வாழ்த்தி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன்.